Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாட்கள் சாம்சங் போராட்டம். நீதிமன்றத்தில் போய் தான் அந்த அங்கீகாரத்தை நாங்கள் சங்க அங்கீகார சங்க பதிவுக்கான ஒரு உத்தரவை பெற வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அதுக்கப்புறம் ஒரு போராட்டத்தை நடத்தி தான் அந்த தொழிலாளிகள் பூராத்துக்கும் ஒரு பண பலன்கள் மற்றதை வந்து எங்களால் பெற முடிஞ்சுது. அது நாங்கள் போராடி அது எங்களுடைய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய நலனை பாதுகாப்பதில் சமரசமில்லாத போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். அந்த நிர்பந்தம் அரசாங்கத்தை செய்ய வைக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு உள்ளாகிருக்கு. அதில் நாங்கள் வந்து சமரசம் பண்ணிட்டா தானே நீங்கள் எங்களுக்கு குற்றம் சொல்ல முடியும். அவங்களோட சமரசம் பண்ணிக்கணுன்ற பிரச்சனை இல்லை.
இல்ல தோழர், நீங்க சமரசம்
அது அவங்களுக்கும் தெரியும், அது அவங்களுக்கும் தெரியும் இவங்கள்ட்ட சமரசம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் எங்களோட ட்ராவல் பண்ணுறாங்க. அது தெரியாமல் ஒன்றும் அவங்க ட்ராவல் பண்ணல. இப்போ நான் இப்போ உங்களோட பேசுகிறேன் அல்லது தொடர்ந்து என்னுடைய இது பூரா பார்க்குறீங்கன்னா அது பூரா அரசாங்கத்துக்கு தெரியாமல் முதலமைச்சருக்கு தெரியாமல் இருக்கே கிடையாது கிடையாது. ஏன் பிஜேபிங்கிறது? பிஜேபி வளர்ந்து கொண்டிருக்கிறது, அது விரிவாகி கொண்டிருக்கிறது தமிழகத்தில்.
தமிழகத்துல
நான் உறுதியாக சொல்கிறேன், அதில் ஒன்றும் எங்களுக்கு எந்த அதுக்கு எந்த விதமாக அதுக்கு அதுக்கு எந்த விதமான தயக்கமும் எனக்கு கிடையாது.
ரூலிங் பார்ட்டியா திமுக இருக்கும்போது நீங்க இதை சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சென் தென் சென்னை உட்பட பல தொகுதிகளில் இரண்டாவது இடம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் வித்தவுட் ஏடிஎம்கே. அதனால் பிஜேபியை நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. அவங்கள்ட்ட அபரிமிதமான பண செல்வ பணம் இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. பணம் அபரிமிதமான பணம் செல்வாக்கு என்பது இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்பதற்கு இப்போது பீகாரில் அறுபத்தஞ்சு வா லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருப்பதே அதுக்கு ஒரு உதாரணம்.
எஸ்ஐஆர்
இவையெல்லாம் சேர்கிற போது இதெல்லாம் இந்த அணிக்கு கிடையாது.
இருப்பாங்க
கேரளாவில் நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், அங்கே எதிரானது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது ஏதாவது யதார்த்தமானதா? யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு செட்டு வந்து ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகளில் அவங்க நிறைவேற்றப்பட்ட திட்டங்களில் கிடைக்காதவர்கள் ஒரு அதிருப்தி செட்டு இருக்கத்தான் செய்யும். அது இங்கேயும் பொருந்தும், எல்லா மாநிலத்துக்குமே பொருந்தும். ஆனால் அதை விட முக்கியமானது அரசியல். பிஜேபி அதிமுக கூட்டணியினுடைய அந்த அரசியல் என்பது மிக மிக ஆபத்தானது என்பதனால தான் இதையெல்லாம் பின்னுக்கு தள்ளி மக்கள் அரசியல் ரீதியாக பிஜேபி அதிமுக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்பதைத்தான் சிபிஎம் முன்வைக்கிறது.
இல்ல நீங்க
நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டாம்னு அவங்களும் சொல்ல நானும் சொல்ல. நிறைவேற்றப்பட வேண்டிய பல முக்கியமான வாக்குறுதிகள் நிலுவையில் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த போக்குவரத்து, மின்சாரம், ஆசிரியர், அரசு ஊழியருடைய கொடுத்த வாக்குறுதிகள், அதே மாதிரி ஏராளமான கல் ஆரம்ப க பள்ளி முதல் உயர்கல்வி வரை ஏராளமான ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிறையா இருக்குது. மாநகராட்சி மன்றத்துடைய தீர்மானத்தினால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு தான் நான் கோர்ட்டுக்கு வரேன். அதில் தீர்ப்பளிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தலையிட விரும்பலன்றீங்க. தலையிடாததுக்கு எதுக்கு நான் அங்கே வரணும்? ரோட்லேயே பார்த்துக்கிறேன்ப்ப. ரோட்டில் உட்காந்தா ரோட்டில் உட்காரக்கூடாது, அது பொதுமக்களுக்கு பாதிப்பாக இருக்குது, அப்புறப்படுத்துன்னு நீங்கள் உத்தரவு போடுறீங்க.
என்ன அந்த நீதிமன்றத்தை நம்பி மக்கள் யாராவது சாதாரண மக்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியுமா? இது ரைட்டுன்னு சொல்லு, தப்புன்னு சொல்லு, தலையிட விரும்பலன்னா அது என்ன தீர்ப்பு? அவங்களுடைய பொருளாதார கொள்கை அகில இந்திய அளவில் மத்திய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எந்த பொருளாதார கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறதோ அதே பொருளாதார கொள்கையை தான் இங்கேயும் நடைமுறைப்படுத்துகிறாங்க. பல்வேறு மாநில அரசாங்கங்களும் நடைமுறைப்படுத்துகிறது.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் pe shanmugam இணைந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
குறிப்பா இப்ப அண்மையில விகடன் ஊடகம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையில வந்து கோமா நிலையில் எதிர்கட்சிகள் கையை பிசையும் கூட்டணி கட்சிகள்ன்ற ஒரு எடுத்துரைப்பை பண்ணியிருந்தாங்க. இந்த ஆளுங்கட்சி நடக்கக்கூடிய பிழைகளை சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு யாருமே இங்க இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. உங்க பார்வையில் எப்படி பாக்குறீங்க இந்த விமர்சனத்தை?
என்னை பார்த்து உங்களால் அந்த கேள்வி கேட்க முடியுமா? உங்களால் கேட்க முடியுமா?
இல்ல உங்களை நான் வந்து உங்களை தவிர்த்துறேன்.
ஜூனியர் கூட விடுங்க.
இப்ப நான் உங்களை தவிர்த்துறேன். உங்களை தவிர்த்து மத்த எல்லாரும் அப்படி கேட்கறாங்களா?
நாங்கள் வந்து இல்லை இல்லை எல்லாருமே அதை
இல்ல நீங்க சொல்லுங்க தோழர். இப்போ சிபிஎம் விட்டுருவோம், தோழர் சண்முகத்தை விட்டுருவோம், மத்தவங்களாம் அப்படி இருக்காங்களான்னு நீங்க
கேட்கிற விதம் வந்து வித்தியாசமாக இருக்கலாம். சில பேர் வந்து கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்கிறான், சில பேர் கட்டாயம் அந்த இதை நிறைவேற்றணும்னு சொல், அதாவது சொல்லுகிற விதத்தில் வித்தியாசம் இருக்கலாம். மாறுபடுகிற விஷயங்களில் கட்டாயம் தங்களுடைய மாறுபட்ட கருத்துக்களை வெளிப்படுத்தத்தான் செய்கிறார்கள். அதில் வந்து மக்களுக்கு மக்கள் நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அல்லது சில பிரச்சனைகளை இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது என்கிற நிலைப்பாட்டுக்கு நாங்கள் வருகிற போது வெளிப்படுத்துகிற விதத்தில் வேறுபடலாமே தவிர கட்டாயம் மாறுபட்ட அபிப்பிராயங்களை நம்ம வந்து வெளிப்படுத்த தான் செய்கிறோம். போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. தினந்தோறும் போராட்டம் எங்களுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது போலீஸ் அத்துமீறலை கண்டிச்சிருக்கலாம், சம்மந்தப்பட்ட மக்களுக்கான பல்வேறு நலன் சார்ந்த கோரிக்கைகளாக இருக்கலாம். இந்த இப்போ போக்குவரத்து தொழிலாளர்களுடைய போராட்டம் கடந்த அஞ்சு நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு பூரா ஒரு இருபத்தோரு இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. இரவு பகலாக காத்திருக்கும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எதில் நாங்கள் சமரசம் பண்ணிக்கிட்டோம்?
இல்ல எனக்கு என்னன்னா எனக்கு ஒரு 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 சந்தேகம் சொல்றாங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும்
என்னன்னா இப்போ சிபிஎம்மோ மற்றவங்களோ போராடுறது அப்படிங்கிறது அந்த இடத்த வந்து நம்மளை ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குது. ஓகே அவங்களாவது இருக்கிறாங்களேப்பான்னு கொடுக்குது. ஆனா தீர்வை நோக்கி நகர்த்துதான்னு பார்த்தா நகர்த்த மறுக்குது. அப்ப என்னன்னா நீங்க நீங்க திமுகவை கேள்வி கேட்கிற இடத்துல நீங்க இருக்கிறீங்க, கேள்வி கேட்கலாமே.
இல்லை இல்லை அப்படி சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு இல்லை இல்லை இப்போ உதாரணத்துக்கு போக்குவரத்து தொழிலாளிகள் எடுத்துங்களேன். இப்போ இந்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு நீண்ட காலமாக அவங்களுக்கான அரியர்ஸு ஓய்வு கால பலன்கள் கொடுக்காம இருந்தது. இப்போ கடந்த பாஞ்சாம் தேதிக்கு மேலே ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒரு பத்து மாதத்திற்கான, மொத்தம் இருபத்தஞ்சி மாதம் பாக்கி இருக்குது, பத்து மாதத்துக்கான அந்த தொகையை வந்து ஒரே நேரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
இதெல்லாம் இந்த இதனுடைய அழுத்தங்கள் இருக்க தான். இந்த அழுத்தங்களுக்கு ஏற்ப அவங்க சில காரியங்களை செய்யத்தான் செய்கிறாங்க. ஒரு முழுமையாக செய்ய முடியுதா அப்படின்றது அவங்க எங்களுடைய நிதி நிலைமை, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்க மறுப்பது போன்ற பல காரணங்களால் நாங்கள் விரும்பினாலும் அதை செய்வதற்கான பொருளாதார நிலை இல்லை அப்படின்ற முறையில் தெரிவிக்கிறாங்க.
இல்ல அது உங்களுக்கு நெருக்கடி தானேன்னு சொல்றேன். இப்ப சாம்சங் பிரச்சனையா இருக்கட்டும், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், உங்களுக்கு நேர் எதிர் நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுக்குது. அப்ப எப்படி கிரவுண்ட் லெவல்ல உங்க தோழர்கள் ஜெல்லாவாங்க, அந்த கூட்டணி ஜெல்லாகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, அதுக்காக நாங்கள் ஒன்றும் அவங்களோட சமரசம் பண்ணிக்கலையே. இப்போ நீங்கள் சொன்ன இஷ்யூஸ் எதுவாக எடுத்துங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாட்கள் சாம்சங் போராட்டம் நீதிமன்றத்தில் போய் தான் அந்த அங்கீகாரத்தை நாங்கள் சங்க அங்கீகார சங்க பதிவுக்கான ஒரு உத்தரவை பெற வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அதுக்கப்புறம் ஒரு போராட்டத்தை நடத்தி தான் அந்த தொழிலாளிகள் பூராத்துக்கும் ஒரு பணப்பலன்கள் மற்றதை வந்து எங்களால் பெற முடிஞ்சுது. அது நாங்கள் போராடி அது எங்களுடைய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய நலனை பாதுகாப்பதில் சமரசம் இல்லாத போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். அந்த நிர்பந்தம் அரசாங்கத்தை செய்ய வைக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு உள்ளாகிருக்கு. அதில் நாங்கள் வந்து சமரசம் பண்ணிட்டா தானே நீங்கள் எங்களுக்கு குற்றம் சொல்ல முடியும்.
இல்ல அது என்ன ஆகுதுன்னா, அவங்க செய்யக்கூடிய பிழைகளை நீங்க சுமக்கிற மாதிரி ஆளையான்னு கேட்கிறேன். இப்போ ஆணவ கொலை நீங்க எதிர்க்கிறீங்க, தனிச்சட்டம் கேட்கறீங்க, அரசாங்கம் அமைதியா இருக்கு அப்படின்னும் போது இப்ப இவங்க நினைச்சாலுமே முடியாதுப்பா அப்படின்னு ஒரு இடத்துக்கு அது மக்களை கொண்டு போய் நிறுத்தாதான்னு கேட்கிறேன்.
நாங்கள் சும இல்லை இல்லை இதான் இப்போ சொன்னேன் நான். இப்போ ஆணவ கொலை ஏற்கனவே இருந்த நிலைப்பாட்டிலேருந்து அரசனுடைய நிலைப்பாட்டில் இப்போ ஒரு மாற்றம், நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து போய் ஒரு தமிழகத்துடைய மிக முக்கியமான பிரச்சனையில் ஒரு முதலமைச்சரிடம் வற்புறுத்தியது என்பது அவர்கள் ஏற்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் சில இது தனித்த முறையில் தனிப்பட்ட முறையில் சொல்கிறோம், சில இது வந்து கே ஒரு கூட்டாக போய் சேர்ந்து ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது அதை அரசாங்கம் ஏற்க வேண்டிய ஒரு நிலைமையை ஏற்படுத்த முடியுது. ஸோ இது எல்லாமே தமிழ்நாட்டுடைய நலன், மக்களுடைய நலன்றதுலேருந்து அணுகுமுறையில் அது பிரச்சனையுடைய தன்மையை பொறுத்து மாறுபட்டு நாங்கள் இது பண்ணுறோமே தவிர மற்றபடி எதுலேயும் அவங்களோட சமரசம் பண்ணிக்கணுன்ற பிரச்சனை இல்லை.
இல்ல தோழர், நீங்க சமரசம்
அது அவங்களுக்கும் தெரியும், அது அவங்களுக்கும் தெரியும் இவங்கள்ட்ட சமரசம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் எங்களோட ட்ராவல் பண்ணுறாங்க. அது தெரியாமல் ஒன்றும் அவங்க ட்ராவல் பண்ணல. இப்போ நான் இப்போ உங்களோட பேசுகிறேன் அல்லது தொடர்ந்து என்னுடைய இது பூரா பார்க்குறீங்கன்னா அது பூரா அரசாங்கத்துக்கு தெரியாமல் முதலமைச்சருக்கு தெரியாமல் இருக்கு. பட் இஷ்யூ பேஸ்டு தான். மற்றபடி ஒரு நோக்கப்பூர்வமாக திமுக அரசுக்கு எதிராக ஒரு இது அமைக்க வேண்டும் என்கிற முறையில் அப்படி அப்படி இல்லை.
அதை கருத்துருவாக்கம் பண்ண வேண்டிய வேலை உங்களுக்கு இல்லை. ஆனா இப்போ இந்த கூட்டணியுடைய மைய புள்ளிங்கிறது ஆன்டி பிஜேபி தான். பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு தான் உங்க கூட்டணியுடைய மைய புள்ளி. அந்த மையப்புள்ளி இருபத்தி ஆறுல வேலை பார்க்க போதா?
நிச்சயமாக அது ரொம்ப அவசியம். அதாவது இப்போ அவங்க அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து களத்துக்கு வந்திருக்கிற நிலையில் அதற்கு எதிரான ஒரு களத்தை வலுப்படுத்துவது என்பது மிக மிக அவசிய தேவை.
இங்க பிஜேபி எங்க இருக்கு?
கிடையாது கிடையாது. ஏன் பிஜேபிங்கிறது? பிஜேபி வளர்ந்து கொண்டிருக்கிறது, அது விரிவாகி கொண்டிருக்கிறது தமிழகத்தில்.
தமிழகத்துல
நான் உறுதியாக சொல்கிறேன், அதில் ஒன்றும் எங்களுக்கு எந்த அதுக்கு எந்த விதமாக அதுக்கு அதுக்கு எந்த விதமான தயக்கமும் எனக்கு கிடையாது.
ரூலிங் பார்ட்டியா திமுக இருக்கும்போது நீங்க இதை சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் சென் தென் சென்னை உட்பட பல தொகுதிகளில் இரண்டாவது இடம் அவர்கள் வந்திருக்கிறார்கள் வித்தவுட் ஏடிஎம்கே.
அதனால் பிஜேபியை நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. அவங்கள்ட்ட அபரிமிதமான பண செல்வ பணம் இருக்கிறது. தேர்தல் ஆணையமே அவங்க பாக்கெட்டில் தான் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கடந்த மத்திய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழகத்தில் பரவலாக தங்களுடைய கட்சியை வளர்த்திருக்கிறார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அதிமுக பிஜேபி கூட்டணியை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு வலுவான அடுத்த கூட்டணி என்பது திமுக தலைமையிலான கூட்டணி தான் என்பதை உணர்ந்துதான் நாங்கள் இந்த அரசியல் பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து அதில் அவ்வளவு குறைச்சியெல்லாம் எடை போட்ட முடியாது.
இல்ல, அந்த கூட்டணி அவ்வளவு வலிமையா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது உங்களுடைய கூட்டணி ஒப்பிடும்போது நிகரான கூட்டணியா?
இல்லை, நான் சொல்கிறேன் அவங்கள்ட்ட வெறும் ஆள் பலத்தை மட்டும் வச்சு சொல்லாதீங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் அவங்க கையில் இருக்குது, பணம் அபரிமிதமான பணம் செல்வாக்கு என்பது இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தை எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்பதற்கு இப்போது பீகாரில் அறுபத்தஞ்சு வா லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருப்பதே அதுக்கு ஒரு உதாரணம்.
எஸ்ஐஆர்
இவையெல்லாம் சேர்கிற போது இதெல்லாம் இந்த அணிக்கு கிடையாது. அதனால் இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்க வந்து திரும்ப திரும்ப நாங்கள் இருபத்தாறில் ஆட்சி அமைப்போம் என்று அமித்ஷா அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இதெல்லாம் சேர்ந்து தான்.
இல்ல, பணபலமும் அதிகார பலமும் இங்கேயும் தானே இருக்கு.
அதனால்
இங்கேயும் திமுக கிட்ட பணபலமும் அதிகார பலமும் இல்லையா என்ன?
இல்லை இல்லை மத்திய அதிகார பலம், தேர்தல் ஆணையம் என்பதெல்லாம் இவங்கள்ட்ட ஏது?
ம் ஓகே ஓகே
அவங்க அளவுக்கு இவங்களால் பணம் செலவு பண்ண முடியுன்றதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் தேர்தல் ஆணையம், மத்திய அதிகார பலம் தேவைப்பட்டால் எப்போ வேணாலும் தேர்தல் நேரத்தில் கூட இடி அவங்களால அமலாக்கத்துறையை பயன்படுத்தி யாரை வேணாலும் முடக்க முடியும். அந்த மாதிரியான வாய்ப்புலாம் இவங்களுக்கு ஏது?
ஓகே.
அதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு அவங்க எல்லாமே சட்டத்துக்கு விரோதமாக இதை பூரா அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேருகிற போது அது ஒரு தேர்தல் நேரத்தில் பிரதிபலிக்கத்தானே செய்யும்.
இல்லை, அதான் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது பிஜேபிக்கு எதிரான ஒரு தேர்தலாக நீங்கள் மையப்படுத்த விரும்புறீங்களா? ஏன்னா ஆன்டி பிஜேபியை தாண்டி ஆன்டி இன்கம்பன்சி வந்து அதை டைல்யூட் பண்ணிடுது. அதை தாண்டி இங்கே போய்கிட்டு இருக்கும்போது உங்களால் அதை நிறைவேற்ற முடியும் நம்புறீங்களான்னு கேட்குறேன்.
அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அதிருப்தி என்பது எப்போதுமே இருக்கும்.
இப்போ இருக்கா?
யார் யார் ஆளுங்க யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் இருக்கும் சார். இதெல்லாம் இப்போ இருக்கான்றீங்க. யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதான் யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் எதிரான ஒரு மனநிலை என்பது இருக்கும்.
ஆனா அளவு இருக்குல்ல தோழர், ஸ்கேல் இருக்குல்ல, கூடையா குறைவா
இப்போ கேரளாவில் நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், அங்கே எதிரானதே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இருப்பாங்க.
அது ஏதாவது யதார்த்தமானதா? யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரு செட்டு வந்து ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகளில் அவங்க நிறைவேற்றப்பட்ட திட்டங்களில் கிடைக்காதவர்கள் ஒரு அதிருப்தி செட்டு இருக்கத்தான் செய்யும். அது இங்கேயும் பொருந்தும், எல்லா மாநிலத்துக்குமே பொருந்தும். ஆனால் அதை விட முக்கியமானது அரசியல். பிஜேபி அதிமுக கூட்டணியினுடைய அந்த அரசியல் என்பது மிக மிக ஆபத்தானது என்பதனால தான் இதையெல்லாம் பின்னுக்கு தள்ளி மக்கள் அரசியல் ரீதியாக பிஜேபி அதிமுக கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்பதைத்தான் சிபிஎம் முன்வைக்கிறது.
இல்ல, நீங்க முன்வைக்கிறீங்க தோழர், கிரவுண்ட்ல மக்கள் அதை ஏத்துக்கிறாங்களான்னு கேட்கிறேன். ஏன்னா மின்சார பிரச்சனை அல்லது வந்து நீங்க சொல்ற மாதிரி தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குமா? இல்ல பிஜேபி வரக்கூடாதுப்பா அப்படின்னு நெருக்கமா இருக்குமா? மக்கள் பிரச்சனை தான் அவங்களுக்கு நெருக்கமா இருக்கும்.
இல்லை இல்லை இப்போ நீங்கள் விலைவாசி உயர்றதுக்கு யார் காரணம்?
பெட்ரோல் டீசல் வந்து குரூடா சர்வதேச மார்க்கெட்டில் வந்து கச்சா எண்ணெயினுடைய விலை பெரிய அளவில் அடுகேடு படுகேடாக குறைஞ்சிருக்கு. ஆனால் கடந்த ரெண்டு வருஷமாக பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காமையே இருந்த இடத்துலையே வச்சு தனியார் கம்பெனிகள் ஒரு மிகப்பெரிய அளவில் கொள்ளை லாபம் அடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அவங்க ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஜிஎஸ்டின்ற பேரில் இப்போ தான் அவர் சுதந்திர தினத்தில் சொல்லியிருக்காரு, நல்லது, இந்த ஜிஎஸ்டி வரியை குறைக்க போகிறதா சொல்லி. ஆனால் கடந்த பத்தாண்டு காலமாக விலைவாசி விலை கடுமையாக உயர்ந்ததுக்கு மக்கள் படாத பாடு பட்டதற்கும் ஜிஎஸ்டி அபரிமிதமான ஜிஎஸ்டி என்கிற பேரில் அந்த வரி உயர்வு மிக கடுமையான காரணம். இதெல்லாம் மக்கள் உணராமையெல்லாம் கிடையாது. இதை சரியான முறையில் இதை எடுத்துகிட்டு போகணுன்றது தான் பாயிண்ட்.
இல்ல, சொத்து வரி மின்சார வரியும் உணர்றாங்க, பிஜேபி பண்றதையும் உணர்றாங்க, ரெண்டுமே ஈக்குவலா பாக்குறாங்கன்றீங்களா? அப்போ இங்க சொத்து வரி, இங்க மின்சார வரி, இங்க இருக்கிற விலையேற்றங்கள், இவங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றாமல் போவது,
அதிருப்தி இருக்க தான் செய்யுது. நான் தான் சொல்கிறேனே, மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு போன்ற இந்த கட்டண உயர்வெல்லாம் தவறு, உயர்த்தக்கூடாது என்பது தான் சிபிஎம் சார்பாக நாங்கள் திரும்ப திரும்ப வற்புறுத்திட்டு இருக்கிறோம். அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கா? நிச்சயமாக அதிருப்தி இருக்குது. அதே நேரத்தில் மத்திய அரசாங்கத்தின் மீது எந்த அதிருப்தியும் இல்லை, அவங்க ரொம்ப பொற்கால ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க பிஜேபி அப்படின்ற முறையில் மக்கள் ஒன்று மக்கள் யாரும் நினைக்கல.
அப்படி யாரும் மக்கள் நினைக்கல.
அப்புறம் நாங்கள் அது அது தேர்தல் நேரத்தில் எது முன்னுக்கு வருதுன்னு பார்க்கணும்.
ஆனா இப்ப நீங்க எதுவும் சொல்ல முடியல, எது முன்னாடி இருக்கு உங்களால சொல்ல முடியலன்றீங்க.
ஆமாம், இது இன்னும் ஏழு எட்டு மாதம் இருக்குல்ல.
குறிப்பிட்ட அளவுக்கு வாக்கு குறிப்பிட்ட அளவுக்கு வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம்னு சொல்றாங்க இல்லையா, அதுல நீங்க உடன்பட மறுக்கிறீங்க.
இல்லை இல்லை, அதாவது நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டாம்னு அவங்களும் சொல்ல நானும் சொல்ல. நிறைவேற்றப்பட வேண்டிய பல முக்கியமான வாக்குறுதிகள் நிலுவையில் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த போக்குவரத்து, மின்சாரம், ஆசிரியர், அரசு ஊழியருடைய கொடுத்த வாக்குறுதிகள், அதே மாதிரி ஏராளமான கல் ஆரம்ப க பள்ளி முதல் உயர்கல்வி வரை ஏராளமான ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிறையா இருக்குது. அது மாணவர்களுடைய கல்வி தரத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்துது. இதெல்லாம் முக்கியமான பிரச்சனைகள். இதெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வற்புறுத்திட்டு இருக்கோம். அவங்களும் நூறு சதவீதம் நிறைவேற்றுவோம் என்கிற வாக்குறுதியை மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் கொடுக்கிறார். பார்ப்போம் இந்த இருக்கிற சில மாதங்களில் என்ன பண்ணுறாங்கன்னு.
இதுல நீதிமன்றம் வந்து சொல்லிட்டாங்க, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில வந்து இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. தனியாருக்கு போறதா நல்லது அப்படிங்கிறதையும் வலியுறுத்துறாங்க. அதுல நிறைய உங்களுக்கு வந்து பெர்க்ஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிறாங்க திமுக.
என்ன கிடைக்குது?
பெர்க்ஸ் அதான் நிறைய உங்களுக்கு உதவிகள் கிடைக்குது, நாங்க பத்து லட்ச ரூபாய் கொடுப்போம், காலை உணவு கொடுப்போம், இதெல்லாம் சொல்லி அதை சமநிலைப்படுத்துறாங்க.
அதாவது தொழிலாளி வந்து கான்ட்ராக்டர்கிட்ட போனதுக்கு பிறகு, இப்போ உங்கள்கிட்ட கான்ட்ராக்டுக்கு தொழிலாளி நீங்கள் நூறு பேரை வச்சு வேலை செய்கிறீங்க, உங்கள்கிட்ட போன பிறகு உங்கள் அந்த தொழிலாளிக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி கொடுக்க முடியும்? நீதிமன்றம், அதாவது நீதிமன்றம் நினச்சா நாங்கள் கொள்கை முடிவில் தலையிட விரும்பலன்னு சொல்கிறாங்க. பல நேரத்தில் கொள்கை முடிவில் தலையிடுறாங்க. அதனால் நீதிபதிகள் அன்னைக்கு காலையில் என்ன நினைக்கிறாங்களோ, அந்த தீர்ப்பில் என்ன நினைக்கிறாங்களோ அதை பொறுத்து அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்களே தவிர, சட்டத்தின் அடிப்படையில் அல்லது நேச்சுரல் ஜஸ்டிஸ், ஒரு இயற்கை நீதியின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் மாநகராட்சி மன்றத்துடைய தீர்மானத்தில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நீதிமன்றம்?
அதாவது மாநகராட்சி மன்றத்தினுடைய தீர்மானத்தினால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு தான் நான் கோர்ட்டுக்கு வரேன். அதில் தீர்ப்பளிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தலையிட விரும்பலன்றீங்க. தலையிடாததுக்கு எதுக்கு நான் அங்கே வரணும்? ரோட்லேயே பார்த்துக்கிறேன்ப்ப. ரோட்டில் உட்காந்தா ரோட்டில் உட்காரக்கூடாது, அது பொதுமக்களுக்கு பாதிப்பாக இருக்குது, அப்புறப்படுத்துன்னு நீங்கள் உத்தரவு போடுறீங்க. என்ன அந்த நீதிமன்றத்தை நம்பி மக்கள் யாராவது சாதாரண மக்கள் நீதிமன்றத்துக்கு போக முடியுமா? இது ரைட்டுன்னு சொல்லு, தப்புன்னு சொல்லு. தலையிட விரும்பலன்னா அது என்ன தீர்ப்பு? தனியார் மயம் தப்பு, தொழிலாளிக்கு அதில் பாதுகாப்பு இருக்காது, தொழிலாளருடைய சம்பளம் அதில் என்ன சொல்கிறாங்க, சம்பளம் குறையாமல் பார்த்துங்க, கடைசியாக அவங்க என்ன ஊதியம் பெற்றார்களோ அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது மட்டும்தான் அது வந்து சொல்லியிருக்காங்க.
அதே ஊதியத்தை கொடுங்கன்றாங்க.
எந்த ஒரு தொழிலாளியும் வாங்கின சம்பளத்தை விட குறைச்ச வேலைக்கு குறைச்ச சம்பளத்தை குறைக்கிறதுக்கு யார் ஒத்துக்குவா? இதுக்கு என்ன நீதிமன்றம் சொல்ல வேண்டியிருக்கு? அது ரோட்டில் உட்காந்தே நாங்கள் தீர்த்துட்டு இருப்போமே. அதனால் நீதிமன்றங்கள் வந்து உழைப்பாளி மக்களின் பக்கம் நின்று தீர்ப்பு சொல்கிறதுன்றது, அல்லது சாதாரண ஏழை எளிய மக்கள் இந்த குடிமனை பிரச்சனையாக இருக்கட்டும், நீர் நீர்நிலை புறம்போக்குகளில் குடியிருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், இது பூராமே நீதிமன்றம் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு எதிராக இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு.
அது அரசாங்கம் பயன்படுத்திக்குதோ? இங்க இருக்கிற அரசாங்கம் நீதிமன்றங்கள் பின்னாடி ஒளிந்து கொள்கிறதுன்ற விமர்சனம் இருக்குது, அதை ஏற்கிறீங்களா?
இல்லை, நீதிமன்றத்தை பயன்படுத்துறது என்பது இந்த அரசாங்கம் மட்டும்தான் பயன்படுத்துறது.
இல்ல எந்த அரசாங்கமும் பயன்படுத்தல.
ஆனால் எல்லா காலத்திலையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஜெயலலிதா பயன்படுத்தலைன்னா
ஆனா இவங்களை இவங்க அதை பண்ண முடியும், பண்ற இடத்துல இருக்கிறாங்க. எவ்வளவு கோடிகள் ஆயிட போகுது, இந்த ரெண்டாயிரம் கோடிகள் கொடுத்து எவ்வளவு செலவாயிட போகுது, ஏன் பண்ண மறுக்கிறாங்க?
இல்லை இல்லை அவங்க சொல்கிறது இப்போ எங்களை போன்றவங்கள்ட்டெல்லாம் அமைச்சர்கள் பேசுனாங்க, அந்த துறை அமைச்சர்கள் பேசுனாங்க. அவங்க சொல்கிறது இது இந்த ஒருத்தர் இந்த ஒரு செக்ஷன் மட்டும் இந்த அஞ்சு ஆறு மண்டலத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது வேற. ஆனால் எல்லா துறைகள்லையும் ஒப்பந்தம், மதிப்பூதியம், தொகுப்பூதியம் இந்த மாதிரி என்பது நீண்ட காலமாக நடைமுறைப்படுத்தியாச்சு. அது ஏதோ திமுக அரசாங்கம் தான் முத முத பயன்படுத்தின மாதிரி இப்போ பேசுறது இல்லை.
இல்ல எடப்பாடி பழனிசாமி காலத்துல அதை ஆரம்பிச்சுட்டாங்க.
அதான் சொல்கிறேன், எல்லா காலத்துலேயும் அது வந்து இதாயிடுச்சு.
ஆமா
இப்போ ஒரு இடத்துல இதை முறியடிக்க முடியும், இதை வந்து மாற்றிட முடியும் அப்படின்னு சொன்னால் அது எல்லா துறையிலையும் பிரதிபலிக்கிற போது ஒரு மிகப்பெரிய நிதி நெருக்கடிக்கு தமிழ்நாடு அரசாங்கம் உள்ளாகும். ஆகவே இதை வேறு வேறு வகையில் நாங்கள் வந்து இதில் வேறு மாதிரியான முடிவை எடுக்க முடியாது அப்படின்ற முறையில் தான் அவங்க தரப்பில் அவங்க சொல்கிறாங்க. அது அரசாங்கத்துடைய பாலிசி. உலகமயமாக்கல் கொள்கை நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு இந்த மாதிரி ஒரு நிரந்தர பணி அப்படின்றத குறைச்சி குறைவான ஊதியத்தில் அதிகமான உழைப்பு சுரண்டலை நடத்துவது என்பது தான் தனியாராக இருந்தாலும் அரசு துறையாக இருந்தாலும் ரெண்டுமே பண்ணுறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிக அபரிமிதமான லாபம் வரணும் அப்படின்றது மட்டும்தான் முதலாளி முதலாளிகள் நினைக்கிறது. முதலாளிகள் மாதிரியே இப்போ அரசாங்கமும் நினைக்கிறதா தான் பிரச்சனை. தொழிலாளிகளுடைய தொழிலாளி வர்க்கத்தினுடைய நலனை பின்னுக்கு தள்ளி குறைவான ஊதியத்தில் அதிகமான உழைப்பு சுரண்டலை மூலமாக லாபத்தை பெறுவது அல்லது குறைந்த செலவில் அது குறிப்பிட்ட பணிகளை வந்து செய்வது என்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க.
இல்ல ஆனா இல்ல நீங்களே கூட்டிய மேடையில தான் மரியாதைக்குரிய ஐயா முதலமைச்சர் அவர்கள் வந்து நானே என் பேரே ஸ்டாலின், நானே பாதி கம்யூனிஸ்ட் தான் அப்படிங்கிறாரு. ஆனா அவங்க அரசாங்கம் இப்படி முடிவெடுக்குது அப்படின்னும் போது அது ஒரு நகைமுறைனா தெரியலையா? அது
முரணாக தான் இருக்கும். அதாவது அவங்களுடைய பொருளாதார கொள்கை அகில இந்திய அளவில் மத்திய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எந்த பொருளாதார கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறதோ அதே பொருளாதார கொள்கையை தான் இங்கேயும் நடைமுறைப்படுத்துகிறாங்க, பல்வேறு மாநில அரசாங்கங்களும் நடைமுறைப்படுத்துகிறது. அப்போ அவங்களுடைய பொருளாதார கொள்கைக்கு ஏற்பதானே ஒவ்வொரு துறையிலையும் அவங்களுடைய அணுகுமுறைகள் நடை நடவடிக்கைகள் இருக்க முடியும்.
இப்போ நம்மளால எதுவும் செய்ய முடியாத இடத்துல இருக்கிறோன்றீங்க நீங்க.
நாங்கள் போராடிக்கிட்டே தான் இருப்போம். ஏன் செய்ய முடியாத இடத்துல இருக்குன்னு சொல்கிறீங்க? எங்களுடைய போராட்டம் வீரியமிக்க, எங்களுடைய போராட்டம் விடாப்பிடியான போராட்டம், சமரசமற்ற போராட்டம் தொடரும். அது செய் செஞ்சுட்டே தான் இருப்போம். அவங்க ஏற்றுக்கிறாங்களா இல்லையான்றதுக்காக போராட்டத்தை கைவிடுற பிரச்சனை இல்லை. ஏன்னா இல்லைன்னா தொழிலாளி வர்க்கம் நம்பிக்கை இழந்து போயிடும். அதனால் அந்த போராட்டத்தை அங்கே நடத்துவோம். சில இதில் வெற்றி கிடைக்கலாம், சில இதில் வெற்றி தள்ளி போகலாம். அந்த முறையில் தான் அதை வந்து நாங்கள் பார்க்குறோமே தவிர அதனால் எங்கள் கையில் எதுவும் இல்லைன்னா நாங்கள் ஒன்றும் அவர்கிட்ட அவநம்பிக்கைக்கெல்லாம் ஆளாகலை.
நிறைவா ஒரு கேள்வி, அமித்ஷா அண்மையில வெளியிட்ட அந்த டிராஃப்ட், அந்த மசோதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பி இருக்கிறது. நான் ரூலிங் பிஜேபி ஸ்டேட்ஸை ரொம்ப கார்னர் பண்றதுக்காக தான் அதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
அதாவது இந்திய குற்றவியல் சட்டத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் தான், தீர்ப்பு வருகிற வரை குற்றம் சாட்டப்பட்டவர் தான், அவரை குற்றவாளின்னு கூட சொல்லக்கூடாது. ஆனால் இந்த சட்டம் என்ன சொல்லுது? முப்பது நாள் நீ உள்ளே இருந்துட்டாவே முப்பத்தி ஓராவது நாள் நீ டிஸ்மிஸ்ஸு, ஆட்டோமேட்டிக்கலி நீ வந்து பதவியை இழந்துடுன்றது எவ்வளோ பெரிய கொடூரமான ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு சட்டம். எந்த எந்த சட்ட வரம்புகளுக்குமே இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை நீங்கள் பார்க்க முடியாது.
ம் ஆனா மாநில அரசுகள்ட்ட தான் அதை ஒப்படைக்கிறோம், அவங்க தானே பண்ண போறாங்க, நாங்களும் அவ்வளோ வர போறோம்னு கேட்கிறாரு அமித்ஷா.
ஏங்க இப்போ அமலாக்கத்துறை எத்தனையோ பொய் வழக்கு போட்டு கெஜ்ரிவாலை உள்ளே வச்சான், ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சான், நாளைக்கு லாலு பிரசாத் யாதவ் உள்ளே வச்சாங்க. அது மாதிரி நாளைக்கு யாரை வேணாலும் உள்ளே வைக்கலாம்ல. மாநில அரசாங்கம் மட்டும்தான், மாநில காவல்துறை மட்டும்தான் வழக்கு போட போதா?
ம்
மத்திய அரசாங்கத்துடைய பல்வேறு ஏஜென்சிகளை அரசியல் பழிவாங்கலுக்காக இப்படி பயன்படுத்துவது என்பதை வாடிக்கையாகவே பிஜேபி வைத்து கொண்டிருக்கிறது.
ஓகே.
அது சிபிஐ பயன்படுத்துகிறாங்க, வருமான வரித்துறை.
இடி, ஐடி
இப்போ என்ன ஒன்று சொல்கிறாங்க, வரு இப்போ vijay கட்சி ஆரம்பித்ததுக்கே வருமான வரித்துறையினுடைய நெருக்கடி தான் காரணம். அன்னைக்கு அவர் வீட்டில் ரெய்டு நடத்தின அருண்ராஜ் தான் இப்போ அந்த கட்சியினுடைய முக்கியமான தலைவராக இருக்காருன்றாங்க. அதுக்காகவே ராஜினாமா போட்டு வந்து கூடவே வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அதை மறுத்து மறுத்திருக்கிறார் அவரு.
அப்படிலாம் அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் வருது, அப்படிலாம் வருது.
ஓகே, எஸ்.
அதனால் இது ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஏஜென்சிகள்னா நேர்மையற்ற முறையில் ஆளுகிற கட்சியினுடைய கைப்பாவையாக பயன்படுத்தக்கூடிய நிலையில் யாருக்கு வேண்டுமானாலும், அது எதிர்கட்சிக்கு மட்டுமல்ல, நாளைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு மாநில முதலமைச்சர் பிஜேபியினுடைய மத்திய தலைமைக்கு எதிராக நடந்து கொள்கிறார் என்றால் அவரை கூட பிடிச்சி உள்ளே போட்டு இவங்க வந்து வேற ஒரு ஆளை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வேற ஒரு ஆளை போட்டு
அதனால் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. முழுக்க முழுக்க சட்டத்துக்கு விரோதமானது இப்போ அவங்க செஞ்சிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு விரோதமானது, ஜனநாயகத்துக்கு விரோதமானது. இதை வந்து திரும்ப பெற வே திரும்ப பெற வேண்டும் என்பது தான் நாங்கள் சிபிஎம் சார்பாக நாங்கள் வற்புறுத்தினோம். இது ரொம்ப கொடூரமான ஒரு தாக்குதல். குறிப்பாக இது எதிர்கட்சிகளுக்கு எதிராக கட்டாயம் பயன்படுத்தப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
தவறு பண்றவங்க இருக்கிறாங்கல்ல, இப்போ நிறைய மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மேலேயே இருந்துச்சு, ஆனா அவர் சிறையில் இருந்தபடி அமைச்சராக தொடர்ந்தாரு. அவருக்கு அந்த கிடைச்சதுல, அந்த லக்ஸரியஸ் கிடைச்சதுல அவருக்கு.
செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிறையில் இருந்தபடியே அமைச்சராக தொடர்ந்தார் அவரு.
அது தார்மீக ரீதியாக இது பண்ணுறதுன்றது வேற. ஆனால் முப்பது நாள் உள்ளே இருந்துட்டாவே நீங்கள் இது இழ இழந்துருவீங்கன்றது என்ன நியாயம்? நாளைக்கு அவர் வந்து குற்றமற்றவர் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் யார் பொறுப்பேற்றுக்கிறது? குற்றமாக இப்போ ஜெயலலிதா அவர்கள் ஊழல் செய்து சொத்து வருமானத்துக்கு மேலாக சொத்து சேர்த்தார் என்பது குற்றம் என்று நிரூபிக்கப்பட்டதுக்கு பிறகு அவர் சிறைக்கு செல்வது என்பது வேறு.
சொத்து குவிப்பு.
இதில் அப்படி இல்லை. முப்பது நாள் நீங்கள் எதுக்காக விசாரணை இல்லாமல் முப்பது நாள் விசாரணை கைதியாக நீ இருந்தாலே முப்பது நாள் இருந்துட்டீங்கன்னா முப்பது நாள் முப்பத்தோராவது நாள் நீங்கள் அமைச்சராகவும் முதலமைச்சராகவும் தொடர முடியாதுன்னா அதை எப்படி இருக்க முடியும்? அப்போனா யாரை வேணாலும் நீங்கள் முப்பது நாள் ஜாமீன் கொடுக்காம அந்த இது வர்ற அன்னைக்கு பார்த்து அந்த நீதிபதி ஒரு நாள் லீவ் போட்டால் கூட அடுத்த பாஞ்சு நாள் முடிஞ்சு போச்சு அந்த மாஜிஸ்ட்ரேட்டு.
புரியுது,
இப்போ நாளைக்கு வாய்தான்னு வச்சுங்க, நான் வாய்தாவுக்கு போகிறேன், மாஜிஸ்ட்ரேட்டு இல்லை, வேற ஒரு மாஜிஸ்ட்ரேட்டு அதில் எந்த முடிவும் எடுக்க மாட்டார், வாய்தா தான் கொடுப்பாரு.
கொடுக்க முடியாது.
அதுக்குள்ளே முப்பது நாள் ஆகிடும். இது வந்து முழுக்க முழுக்க பழிவாங்கலுக்கு தான் பயன்படும்.
ஓகே, பல விதமான கருத்துக்களை பொறுமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி.
ஓகே.
இன்னொரு சந்திக்கலாம்.